பொண்ணு நடைய நீ பக்குவமாய் நான் குளிக்க சின்ன பொண்ணு நடைய சீரகம் பாத்தி கட்டி தடுக்கி தடி குஞ்சம் கட்டி சீமானார் பத்த பாபா அண்ண பொண்ணு நடைய நீ தடுக்கி தடி குந்தலாமோ சின்ன பொண்ணு நடைய.
ஒரு பழமொழி சொல்லுவா, கேள்விப்பட்டிருக்கீங்களா?
என்னது?
காலம் போன கடைசியில மூலம் வந்து செத்த கதையா? அப்ப எல்லாம் கிடந்து உங்களுக்கு இப்பதான் பாசம் பொத்துக்கிட்டு வருதான். அப்படியே கிழிச்சேன்னு வச்சுக்கோங்க. ஆளுகளை மண்டையில இதையும் பாருங்க. எதுக்கு பக்கத்துல என்னை தொடாதீங்க முதல்ல. உனக்கு என்ன நான் பாவம் பண்ண, என்ன துரோகம் பண்ண உனக்கு?
என்ன அடியே அழாதடி அழாதடி, என் இதயத்தை கவர்ந்தவளே.
என்னத்த ஆறாதடி ஆறாதடின்னு இப்படியே பேசி பேசி தானே என்னை மயக்கி வச்சிருக்கேன். எனக்கு தெரியாதா நீங்க பண்ண லட்சணம்?
பேசினாதானே நீ மயங்குவ.
யாரு பேசுறதுல நல்லா அவன் எது எதை செய்யறாரோ இல்லையோ, இப்படியே பேசி பேசி என்னை நல்லா மயக்கி வச்சிருக்கான். ஆளுகளையும்
பாத்துக்காரி
என்ன ஆட்டுக்காரி பாட்டுக்காரி, இந்த சும்மா பார்த்தோன்னே இந்த நடிக்கிற வேலையெல்லாம் வச்சுக்க கூடாது, சரியா?
இந்த பாருமா, கோபத்துல கூட அழகா தானே இருக்க.
இத நல்லா பேச கத்துக்கிட்டு நான் என்ன பேசினாலும் இப்படியே பேசி பேசி என்னை மயக்கி வைக்கிறது. உங்க லட்சணம் எனக்கு தெரியாது.
ஆமா,
அகத்துல என்ன காய்கறி பூணு எதிரே துப்புறான்.
ஓ எங்க நேற்று நல்லா தெரிஞ்சிட்டோம்.
என்னது வந்ததுன்னு சொல்லுங்க.
அப்படியே தானே சொல்லிட்டு இருக்கேன்.
நீங்க பல்ல காமிச்சுக்கிட்டு இருக்க, அவன் இங்க வயிற்றுல புலம்பிக்கிட்டு இருக்கா. நீங்க பண்றது முதல்ல நியாயமா? நீங்க எதுக்கு உங்களுக்கு மாட்டிக்கிட்டு வருது? நீங்க பண்றதுனால தானே என்ன சொல்றீங்களா? நீங்க பண்ணிவிட்டு எப்படி
நான் பண்ணுவேன்.
என்ன?
ராமானுஜ ரகத்துக்கு கலாமரம் முடியும் இல்லையோ? அங்க என்னடி நடந்தது?
ஆமா போனேன். என்ன நடந்துச்சு?
என்ன நடந்தது?
என்ன நடந்துச்சு?
ஒரு தவறை மறைக்கிறதுக்கு ஆயிரம் போய் சொல்லிட்டு இருக்கியா?
ஏன் உங்க லட்சணம் எனக்கு தெரியாது?
படுத்து ஓடினா அடியே, படுத்து ஓடினா அப்படியே
நீங்க மட்டும் என்ன பண்ணீங்க? ரொம்ப நடிக்காதீங்க. நீங்க பண்ண லட்சணம் எங்களுக்கு எப்ப தெரியாம வச்சுட்டீங்களா? நீங்க மட்டும் புல்லு கட்டுக்கிற மாதிரி புடவை கட்டி பொச்சுன்னு முத்தம் கொடுத்தீங்களா?
என்ன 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 என்ன
அவங்க இழுத்துச்சு உங்களுக்கு. எதுக்கு சிக்கலையா? ஆனா அதுவும் அந்த முடியை தூக்கி விட்டு முத்தம் கொடுத்துருக்கீங்க. ஒரு நாளாவது எனக்கு கொடுத்துருக்கீங்களா? இல்ல ஒரு நாளாவது எனக்கு செஞ்சிருக்கீங்களா? ஒரு நாள் ஏதாவது என்னைய பண்ணிருக்கீங்களா? ஏதாவது பண்ணுவீங்களா? பண்ணுவீங்களா?
கேட்டது பூரா நான் செஞ்சேனடி.
என்ன செஞ்சு?
நெத்தியில பண்ண சொன்ன பண்ணிருக்கமா? மூக்குல பண்ண சொன்ன பண்ணிருக்கமா?
நெத்தியில பண்ணிக்க, மூக்குல பண்ணிக்க, கழுத்துல பண்ணிக்க, அங்க கீழே இறங்கி போயிடலாம்.
ஆகா, இன்னும் அளவு அளவு தெரியாம போயிட்டா.
பண்ணுவீங்களா? பண்ணுவீங்களா? வாங்கி வாங்கி போட்டு வச்சிருக்கேன்னு சொல்றீங்களே. செஞ்சதை சொல்லி காட்டுறீங்க பத்தியா?
என்ன செய்யாம இருந்தா சொல்றேன்.
என்ன செஞ்சீங்க? சரி, யார் சொன்னா? என்ன வேணா விட்டு கொடுப்பா, புருஷனை விட்டு கொடுப்பானா?
யாரு விட்டு கொடுப்பா? வட்டி சோத்தை விட்டு கொடுத்தாலும் எவன் விட்டு கொடுப்பா?
வாழ்க்கையை விட்டு கொடுக்க மாட்டா. நீங்க மட்டும் புல்லு கொடுக்குற மாதிரி
அடி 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 அடி, பொறுத்துக்கடி பொறுத்துக்கடி பொறுத்துக்கடி.
பொறுத்து கடி, பொறுமையா கடி.
ஆமா, நான் உன்னை என்ன கேக்குறேன்? பட்டியோடி.
படுக்கல கொடுத்தீங்களா?
நீ என்ன கேக்குற? ஆமா, உனக்கு யார் சொன்னா?
உங்களுக்கு யாரு சொன்னா?
முத்தையன் தான் சொன்னா.
எனக்கு அவங்க ஏன் சொன்னியா?
வச்சுட்டாண்டி ஆப்பு. எங்க அவன் கூப்பிடான்?
நீங்க கூப்பிடுங்க போத, அதுக்கப்புறம் நான் கூப்பிடுறேன்.
அகத்துக்காரி என்ன பார்த்தாலே உனக்கு பிடிக்க மாட்டேங்கிறது.
நீங்க கூப்பிட்டா வேற நான் பார்ப்போம். யாருக்கு பிடிக்க மாட்டேங்குது?
முத்தையனுக்கு அவன் வேற மாதிரி ஆயிட்டாண்டி இப்ப.
வேற மாதிரி ஆயிட்டானா? ஏன்னா அப்படி சொல்றீங்க?
நாம ஒன்றும் கட்டையை கட்டி வைக்கல, அதனால நீ லேசா கூப்பிடு.
இந்தா கூப்பிடுறேன். ஏண்டா அம்பி, ஏண்டா அம்பி, நீ ஏன்டா மூஞ்சி ஒன்றரை மணத்துக்கு தூக்கி வச்சுட்டு உட்காந்துருக்க? நான் கூட புள்ள கூடத்துக்குள்ள உட்காந்துருக்கா பார்த்தா இங்கே உட்காந்துருக்கான். இங்கே வா, குச்சி குடிச்சு போட்டு விட்டு நீ பாட்டுக்கு தான் அடிக்கிட்டு உட்காந்துருக்கியா? ஏண்டா அம்பி, யார பிரிப்பா பிரிப்பா.
ஆனா யாரையா இருந்தாலும் பிரிச்சு வச்சுடுறா நீ.
இப்ப பாருங்க நான் எப்படி பிரிப்பேன். இங்க வாடி என் செல்ல குட்டி, இங்க வாங்க,
குழந்தை
இங்க வாடி தங்கம்.
போங்க மாமி, முன்னாடி எல்லாம் மாமா இல்லாதப்ப கூப்பிடுவேன், நான் பொசுக்குன்னு வந்துட்டு பொக்குன்னு ஓடி போயிருவேன்.
என்னடா அம்பி? எங்க வந்துட்டு எங்க ஓடி போற?
இப்போ உங்களுக்கு ரொம்ப தைரியம் வந்துருச்சு, மாமாவை வச்சுட்டே கூப்பிடுறேன்.
ஏன்டா அம்பி? ஏன் அவ இருக்கையில தான்டா அம்பி பண்ணணும். நீ என்னடா பேசிக்கிட்டு இருக்க? அவர் இல்லாதப்ப பண்ண தப்பா போயிடாது.
மாமா அடிப்பார், உட்கார சொல்லுங்க.
மாமா தானே. ஏடா ஏன்னா அவன் நீங்க இருக்கனால பயப்படுறான்னு நினைக்கிறேன்.
குழந்தை
நீ உட்காரு, ஆசனத்துல.
நீங்க செத்த அப்படி உட்காருங்க, நான் அவனை கூப்பிடுறேன்.
ஏண்டிமா நான் இல்லாத போதுதான் வருவானா?
அவன் அப்படி கூப்பிட்டு புடிச்சு நான் வச்சிருக்கேன், நீங்க போய் புடிச்சிருங்க.
ஐயோ
அப்படி உட்காருங்க.
ஏண்டிமா உசுருக்கு ஆபத்தை சொல்ல
அபிஸ்து அபிஸ்து, அந்த வார்த்தையை நம்ம ரெண்டு பேரும் நான் என்ன பண்ணுவேன்?
மாமா அதெல்லாம் கண்டுக்காத.
ஆனா
கர்மா, வாயை மூடி தொலைங்க. ஏண்டா அம்பி, ஏண்டா அம்பி, தங்க பிள்ளை செல்ல குட்டியில இங்க வந்தினா உனக்கான கருப்பட்டி பணியாரம்லாம் வச்சிருக்கேன்.
போங்கம்மா,
கருப்பட்டி பணியாரம் வேணுமாடா?
நீங்க எல்லாம் முன்ன மாதிரி எல்லாம் கிடையாது.
ஏண்டா
முன்னாடி என்ன என்னைய பாசமா பிரியமா வச்சுட்டேன்.
வச்சுட்டேனா?
முன்னாடி என்னை எப்படி கூப்பிடுவேன்?
எப்படி கூப்பிடுவேன்?
என்னை பெத்தாலே என் சுஞ்சு மணி என் காலை பற்றி என் புஜ்ஜில கூப்பிடுவேன். நான் குடு குடு குடுன்னு ஓடியாந்து உங்க பக்கத்துல படுத்துன்னு உங்க மேல காலை தூக்கி போட்டுட்டு இதை சப்பிண்டே கிடப்பேன்.
ஏய், எதை எதையுமே முழுசாவே சொல்ல மாட்டியாடா?
விரலை சப்பிண்டே படுத்திருப்பேன்.
நீ இப்படி சொல்லிதான் பிரச்சனை இழுத்து வச்சிருக்க. மொட்டை காலுக்கு முழந்தாலைக்கு முடிச்சு போட்ட மாதிரியே பேசு.
விரலை சப்பிண்டே படுத்திருப்பேன்.
இந்த பாட்டு வேற இருக்கா?
இல்ல இல்ல, இது யாரோ பொருளைய கிளப்பி விட்டுருக்கா, யாருன்னு கண்டுபிடிக்கிறேன்.
இப்ப நீங்க என்ன சொல்ற? நீ பெரிய பையன் ஆயிட்டு போய் மாமாட்ட படுற மாமாட்ட படுறான்னு
ஏண்டா நீ அப்ப குழந்தை பிள்ளை உன்னை தூக்கி இடுப்புல வச்சிருப்பே, இப்போ உன்னை தூக்கி நான் இடுப்புல வைக்க முடியுமாடா?
அவர்கிட்ட போய் படுத்தா அவர் சப்பிட்டு விட மாட்டேன்றார்.
என்னடா சொன்னேன்?
அவர்
ஆம்பளை பிள்ளை மாமாவோட தான் படுத்துக்கோங்க, பொம்பளை பிள்ளை எங்க உன்னை கூட என் பக்கத்துல.
நீங்க
அகத்துக்காரி நீ பண்ற வேலைதான் அவனுக்கு வெறும் பருப்பு உருண்டை பருப்பு உருண்டை பருப்பு உருண்டையா வைக்கிறவன்.
என்ன பருப்பு உருண்டை
பல்லு போனா சொல்லு போயிட்டு.
போயிருச்சு, ரொம்ப போயிருச்சு.
என்னைய பார்த்த பாசமா பிரியமா கூப்பிட்டா வர்றேன், இல்லை நான் வரமாட்டேன் மாமா.
அவன் என்ன பேசிட்டு நிக்கிறான்?
நீல வண்ண கண்ணாவாடா, நீ ஒரு முத்தம் தாடா. நீல வண்ண கண்ணாவாடா, முத்தம் தாடா.
சின்ன சின்ன நடை நடந்து செப்பவள வாய் திறந்து
அம்மா என்று நீ அழைத்தால்
அமுத கானம் பொழியும் அம்மா, அமுத கானம் பொழியும் அம்மா.
சின்ன சின்ன நடை நடந்து செம்பவழ வாய் திறந்து அம்மா என்று நீ என்ன அறுவை முட்டிட்டு
தலை வர விஷயமா தலை போற விஷயமா எப்படா வந்துகிட்டு இருக்க நீ?
ஏண்டா இது தலை போற விஷயம் தானடா இது.
இல்ல மாமி நீல வண்ணா கண்ணா வாடான்னு சொன்னோன்னே எனக்கு அந்த கோபாலகிருஷ்ண ஞாபகம் வந்துருது.
ஏண்டா அம்பி,
அதனால அப்படி தவழ்ந்து தவழ்ந்து போகலாம்.
அடே இங்க வா, இங்க வா, இங்க வா, வா. எப்படி இங்கிட்டு வாடா. மாமாட்ட கேட்டேன், நான் கேட்டேனா அவர் நான் பண்ணவே இல்லைங்கிறாரு.
நான் கேட்கிறேன்.
அவளை கேட்டனா படுக்கவே இல்லைங்கடா.
அப்படித்தான் சொல்லுவோம். நான் கேட்கிறேன்.
கேட்டியா?
படுக்கல படுக்கல, படுத்திருந்தா தான் குடும்பம் விளங்கி இருக்கு.
கேட்டியா மாமாட்ட? படுக்கல. என்னடா சொல்ற? எதையுமே நேருக்கு நேரா பேசுற, சூச்சோமா பேசுற.
என்னடா வாண்ட போய் குசு குசுன்னு பேசிட்டு இருக்க?
நீங்க புடவையை தூக்கி கொடுக்கல, இவன் படுக்கல, நீ புடவையை தூக்கி கொடுக்கல, நான் பார்க்கல, அவ்வளவுதான்.
இல்லடா தம்பி.
இன்னைக்கு தாக்கல.
எதுக்குடா அப்படி சொல்லி எங்க ரெண்டு பேருக்கும் சண்டை எடுத்து விடுற? ஏன்னா என்னைய மன்னிச்சுக்கோங்க, என்னை மன்னிச்சுக்கோங்க, நான் தப்பா பேசிட்டேன்.
நன்னாரிம்மா, நன்னார் நன்னார், பேசார் பேசார். அகத்துக்காரி, அதாவது
உங்க மேல பாசத்துலதான் உங்களை விட்டு கொடுக்காம நான் அப்படிலாம் பேசுறேன்.
கணவனுக்கு வயதான காலத்துல பணிவிடை செய்யறது பெண்களுக்கு கொடுத்து வச்ச பாக்கியம். என்னை விட்டுட்டு 3 மாத காலமா நீ போய் தங்கிட்டிய, அது போல தங்கலாமா?
இனிமே நான் எங்கேயும் போக மாட்டேன்.
நேக்கு ஆசை இல்லையா? நோக்கு என் மேல ஆசை இல்லையா?
உங்க மேல ஆசை இல்லாம அவங்க
விடுங்க சிலார்த்தம். இங்க இருக்க வேலையெல்லாம் எதை பார்த்தேன்? இப்ப காதல் பண்ற நேரமா? நேரம் என்ன வாங்கிட்டு இருக்கு?
ஏன்னா சிவ பூஜையில கரடி பூந்த மாதிரி
கொஞ்சமாவது பொழுது இருக்கா? அப்பவே நானும் மாமியை அடிச்சிருந்தோம், இவ்வளவு விலை கொடுத்து வாங்காதே. நீ விலை கொடுத்து வாங்கிட்டு வந்து அவ மூலையில உட்காந்துக்கிட்டு காவி புடவையை கட்டிக்கிட்டு மாரியாத்தா கோயிலுக்கு அக்கடி கட்டி இருக்கிற பொம்பளை மாதிரி தலையை வச்சு போட்டுக்கிட்டு கசிக்கிட்டே இருக்கா.
என்னடா கசக்கிட்டே இருக்காங்க?
கண்ண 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 கசிக்கிட்டு இருக்க குடும்பம் விளங்குமா?
எதுவா சொல்ற? கூப்பிட்டு கேட்டியா கேட்கலையா? கசக்கிறியா இல்லையா? கேட்டியா கேட்கலையா?
கூப்பிடுறேன். சங்கமாமே சங்கமாமே சங்கமாமே.
புத்தடிக்கு போய் எடுத்து புத்திரனை கண்டெடுத்து
புத்தடியில் போயெடுத்து புத்திரனை கண்டெடுத்து பெற்ற கடன் தீர்க்க வேண்டும் புகழ் தாயே. கல்யாணி அடிமை கொண்டவளே, என் வாழ்வெல்லாம் பாக்கியமான பாக்கியமே. அம்மா அம்மா அலறி துடித்தாலும்,
அம்மா அம்மா என்று அலறி
அம்மா அம்மா என்று அழகு துடித்தானோ ஆசையாக நான் வளர்த்த அன்பு பாலனோ. ஐயாவின் வீரே என்னை அடிமை கொண்டவரே, என் பாலனும் பாமாலே மான பாவி என்ன செய்வேனே.
எப்ப பாரு அழுக முடியுமா? அகத்துல அழுதுகிட்டே இருந்தா வீடு விளங்குமா? ஏன்னா ஏதோ கருகுற வாடை வருது.
பால்
ஐயோ பால் அழுகுற மாதிரி வாசனை.
ஆமா ஆமா,
சீ,
நாசமா.
எப்படி ஸ்டில் கொடுத்த பாத்தீங்களா? நானும் மாமி அப்படி யாராவது கொடுக்க முடியும்.
என்ன காரியம், என்ன காரியம், என்ன காரியம்டா, என்ன காரியம்டா பண்ற? என்ன உனக்கு மாமியா இல்லையா? உனக்கு தாய் மாதிரிடாவா?
நான் மாடு துன்பத்தை வந்துட்டு வந்துருச்சாக்கம் பார்த்து நல்ல வேளை சத்தம் போட்டு ஞாபகப்படுத்தினேன்.
நாசமா.
இல்லைன்னா நான் நேரம் தண்ணி அடிச்சு விட்டு பால் குடிச்சு உட்காந்துருப்பேன்.
அடிப்படா அடிப்ப. ஏண்டா பெண்ணா பிறந்தவன் எப்படி இருக்கணும்? பெண்ணா பிறந்தவன் எப்படி இருக்கணும்?
அவன் ஏதோ அழுதுண்டு.
அதான் கேட்கிறேன். சிரிச்ச முகமும் சீதையில கடாட்சமா இருக்கு.
ஆமா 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 ஆமா.
கழுத கண்டு சித்திரம்.
ஏன் அழுதுட்டு இருக்கேன்? என்ன எடுத்தோம், என்ன எடுத்தோம்?
கானகத்துக்கு சென்று குழந்தை பாம்பு கடித்து இறந்து விட்டானப்பா. இறந்த குழந்தை எடுத்து தகனம் செய்ய வேண்டும். எடுத்து சொல்லி எனக்கு உத்தரவு வாங்கி தர வேண்டும் அப்பா.
என்னடா பாடிட்டு இருக்க?
முடிஞ்சிருச்சா? என்ன மாமி?
குழந்தை பாம்பு கடித்து இறந்து விட்டான்.
குழந்தைய பாம்பு கிச்சானையா?
பாம்பு கடித்து இறந்து விட்டான். கடித்து இறந்து விட்டான். ஆமா.
கொடுமையே, சண்டாள பாவி தெய்வங்களா, உங்களுக்கெல்லாம் கண்ணு இல்லையா? பச்சை பிள்ளையெல்லாம் பாம்பு அடிச்சு சாகுது, இவனெல்லாம் ஒரு நட்டுவ கலையாவது விழுந்து புடுங்குறான்னு பாருங்க. என்ன ஆட்டம் போடுறேன். பச்சை பிள்ளைய கல்யாணம் பண்ணிக்கிட்டு பச்சை பையில பார்க்க வச்சுக்கிட்டு செஞ்சுக்கிட்டு இருக்கேன். இதெல்லாம் நல்லது இல்லை.
என்னடா கையை கையை நீட்டிட்டு இருக்க?
நாகஜன்ம தீண்டிருச்சான்.
நாகப்பட்டினத்துக்கு போயிருக்கானா?
ஆமா, நாகப்பட்டினம்
அங்க சுனாமி வந்துருண்டா. என்ன அங்க போனா?
சர்ப்பம் தீண்டிருச்சான் மாமா.
சர்பத்து குடிச்ச. ஏய், ஏதுடா காசு?
ஆமா, சர்பத்து மேல வந்த உன் பாட்டிய வச்சிருக்கான் நோத்தா புருஷன். ஏன் பாம்பு?
நீ என்னடா ஆடிக்கிட்டு இருக்க? யாரு பாம்பு பாம்பு கத்துறது?
பணம் எடுத்து ஆடிட்டு இருக்கே நீ.
ஏண்டா அம்பி, அடே அம்பி, அடே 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 அடே,
உங்களை நினைக்கிறப்ப தான் எனக்கு வருத்தமா இருக்கு.
ஏன்டா வருத்தமா இருக்கு?
இந்த வயசுல உங்க ஆசை உண்மைதான்.
என்னடா பாம்பை பார்த்து கொள்ள காலம் அழுகுற அம்பி?
ஐயா,
ஏய்,
நீ தானே பாம்பு பாம்பு கத்துற, அதான் பாம்பு எங்க இருக்குன்னு தேடுது.
நம்ம வீட்லயே ஒரு பாம்பு செத்த பாம்பை கட்டி தொங்க விட்டு
செத்து போய் ரொம்ப நாள் ஆகுது.
அதான் கரண்ட் போய் பாம்பு.
இப்ப யாருடா பாப்புன்னு சொன்னது?
ஏய் செத்து போன காக்கைக்கு தன் குஞ்சு போடும்போது யாரு பாம்பு பாம்பு கத்துறது?
அவன் தான் பாம்பு பாம்புன்றா. என்ன
ஏவ கத்துற அவளை கூப்பிடுங்க.
எங்கடா அந்த சந்திரமுகி புத்ரா?
சம்ம சம்ம சம்ம.
சந்திரமுகியா? ஏங்கடி பாம்பு பாம்பு கத்துற? நீ கத்துறியா பாம்பு பாம்புன்னு?
அம்மா, நான் கத்தலம்மா, என் குழந்தை பாம்பு கடித்து இறந்து விட்டான் என்று கூறியதை அம்மை கேட்டிருந்தா அப்படி சொல்லிட்டான்.
வேற யார் பக்கத்துல? எனக்கு தெரியும் நீங்க இப்படிலாம் பண்ணுவீங்க. என்கிட்ட சொன்ன என்ன சொன்ன அவன்?
அது என்னம்மா சொல்ற, என்னன்னு கேளுங்க.
இவன் அதுக்குள்ள பக்கத்துல வரவே எனக்கு அவன் மேல ஒரு
ஐயோ
சின்ன சைஸ் கொஞ்சம் போது இப்படி உருன்னு பாத்துக்கிட்டே இருக்க கூடாது. புருஷன் மேல கொஞ்சம் உனக்கு பொறுக்காதே, அப்படி பாத்துக்கிட்டு இருக்க வச்சுக்கிட்டு வாங்காம.
ஆனா வர வர உன் டேஸ்ட் இப்படி போயிருச்சு.
அவர் அப்படிதான் பாத்துட்டு இருக்காரா? என்னம்மா சொல்லி, என்ன நீ சொல்லிக்கிட்டு இருந்தப்ப? என்ன சொல்லிக்கிட்டு இருந்த?
காலகத்திற்கு சென்ற குழந்தை பாம்பு கடித்து,
என்னது? பாம்பு கடிச்சா? ஐயோ, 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 ஐயோ.
என்ன
அவன் மோசம் போயிட்டான், மோசம் போயிட்டான்.
என்னடி ஆனது?
ஆச்சு?
பணம் போச்சு, பணம் போச்சு.
எங்கடி போனது?
என்னடா
கிச்சோல பாம்பு தீட்டி செத்து போயிட்டாங்க.
இருங்க, அங்கேயே
இறந்துட்டாங்களா? அகத்துக்காரி திரவியமெல்லாம் போயிட்டு தேடி திரவியமெல்லாம் போயிட்டு.
ஐயோ நம்மளா அழுகிறதுல பிரச்சனை கிடையாது. கேத நடந்தது அவன் வீட்டுல, அவளை வரைக்கும் அவளை கட்டி பிடிச்சி அழுவான் எல்லாருமா.
டேய், திரவியம் போனது ஏன் திரவியம்டா?
ஏன்டா பைத்தியக்காரா? அவன் புள்ள செத்து போச்சுன்னு அழுகல, பணம் போச்சுன்னு அழுகுறான். உன் மூஞ்சி இதையும் பாரு.
தேட கிடைக்காத திரவியம் நாசமா போறது. எங்க எங்க
பாம்பு காணோம்.
பிள்ளை பத்திருந்தா தெரியும். கடைசி உங்க ரெண்டு பேருக்கும் பிள்ளை பிறக்க
உன் வாயில நல்ல வார்த்தையே வராதடா. நான் அவள மாதிரியே 16 புள்ள பெத்து காமிட்டு.
கடைசி இது கிழடு அது மலடு.
வைக்க முடியும்டா, நான் வைக்கிறேன்.
நீங்க விடுங்க, நான் அவன் கிடக்குறான். அவனுக்கு என்ன தெரியும் உங்களை?
நான் தான் கிடக்கிறேன்னு தெரியுமே, விட வேண்டியதானே. அப்ப இருக்க இல்ல அம்மா.
அவளை கூப்பிட்டு என்னன்னு கேளுங்க. நான்
முத்துக்காரி, அவ ராணியா இருந்தவ, 56 தேசத்துக்கு ராணியா இருந்த காரணத்தால ராஜதந்திரிகம் பண்றா. எங்க அவ?
அவளை கூப்பிடுறேன்.
அடியே சந்தி,
சந்தே சந்தே சந்தே. ஆமா, காலை வாங்க ஆமா. ஆமா, வாங்க வாங்க மாமி. நீங்க உள்ள உள்ள போடு.
நீங்க என்ன பண்ணி உள்ள போறீங்க?
என்ன சொல்லிட்டு இருந்த?
குழந்தை பாம்பு கடித்து இறந்து விட்டான். குழந்தை சென்று காண வேண்டும்.
எதுவுமே இந்த மாதிரிதான் இருந்துச்சு. அதுக்காக இது இல்லாம அதை தூக்கிட்டு வந்து.
குழந்தைய கானகத்துல பாம்பு கடிச்சு செத்துட்டான். இந்த குழந்தை போனா இன்னும் எத்தனையோ குழந்தை பெத்துக்கலாம். திரவியம் போனா தேட கிடைக்குமா?
ஆமா, திரவியம் பண்ண செத்து போனாரு.
திரவியம் தான் அமிர்தம்.
என்ன நக்கல் பண்றியா நீ என் வீட்டுக்காரர்?
பணம், காசு, காசு, பணம், பணம்.
காசு பணம் என்ன துட்டு மணி மணி எங்கடா வந்து கொசு அடிக்கிறான்?
முத்துக்காரி, விடிஞ்சா அண்ணாருக்கு சிரார்த்தம்.
கரகம் பிடிச்சவன் முகரைய பாருங்க.
பார்த்து ஜாக்கிரதையா இருந்தா
அவன் பின்னாடி அடிக்கிறானா? அவனை அடிப்பட்டு வேடிக்கை பார்த்துட்டு இருக்கீங்க. சும்மா இருக்கீங்க.
எல்லாம் நீ கொடுத்த செல்லம்.
மாமி அப்படியே நில்லுங்க.
சட்டி சட்டியா சட்டி.
எங்கடா?
எதடா பிடிக்க போற? என்ன தட்டா பிடிக்க போறியா?
என்ன செய்ய வேண்டும்?
வேலையை விவரத்தை சொல்லி கொடுறா அவளை.
3000.
ஆமா, இதை கொண்டு நம்ம விற்க முடியாது. கொடுத்தோம்னா பொட்டுக்கல்ல தான் கொடுப்பாங்க. ஆமா, பொட்டுக்கல்ல கொடுப்பாங்க. ஆளுக்கு முட்டா தின்னுட்டு போய் பாத யாத்திரையா மன்னார் குடிக்க போவோம்.
நான் போறது சரி, நீ ஏன்டா வர?
உங்களை கொண்டாந்து விட்டுட்டு வர்றது.
வேணாண்டா, நீ நல்லா இருப்ப. உன் பேரை கேட்டாலே எங்க வீட்டுல கிடு கிடு இருக்கும்.
தங்க புண்ணியமா எப்படி புள்ள வளர்த்து வச்சிருக்கேன் பாருங்க. இது மாதிரி
ஏண்டிமா
அவ ரெண்டு பேருக்கு சாந்தி முகூர்த்தம் வச்சிருக்கிறவன். கொண்டாந்து நீரை ஊத்துங்கோ, ரெண்டு ஜன்னி வந்து செத்து போயிட்டு குழிய தோண்டி இறக்குற வேலையை நான் பாக்குறேன். சோழி முடிஞ்சு.
ஐயோ வேணாப்பா,
சொத்து எக்கச்சக்கமா இல்ல பாரு.
வேணாப்பா, வேணாப்பா. தண்ணி கூடம் எடுத்து தாழவும் நாரி பாதம்,
தாழவும் நாதர் பாதம்.
தண்ணி கூடம் எடுத்து தாழவும் நாரி பாதம் தலையில் சுமக்க வைத்தார். ஐயோ கூடம் எடுத்து ஐயத்தலையில் வைத்து, கூடம் எடுத்து ஐயத்தலையில் வைத்து தலையில் நடக்க வைத்தார். ஐயோ
கெட்டிக்காரி நிலம் தெரிஞ்சாலும் பாரு.
ஏண்டா நீ என்னடா பண்ணிக்கிட்டு இருக்க? ஏண்டா புளி கரைச்சிட்டு இருக்கியாடா? எப்ப போய் புளி கரைச்சிக்கிட்டு இருக்க?
இல்ல ஐயோ சாணம் கரைச்சிக்கிட்டு இருக்கேன்.
சாணம் கரைக்கிறது ஏன்டா அங்கே வச்சு கரைச்சிக்கிட்டு இருக்க?
அந்த காலத்துல இருந்த மாடுகள்லாம் வக்கீல தின்னுச்சு, புண்ணாக்க தின்னுச்சு, புல் தின்னுச்சு, புல்ல தின்னுச்சு.
என்னது என்ன மானதாங்க அதெல்லாம்
இப்ப இருக்கிற மாடுகள்லாம் சினிமா போஸ்ட், பேப்பரு, அட்டை பெட்டி இதுகளெல்லாம் திங்குது.
என்ன வார்த்தை பேசுறேன்?
ஒரே கட்டி கட்டியா இப்படி எப்படி வாசனை.
முகரே பாரு, முகரே. இத கொடுத்து
கர்மம் தண்ட சோத்து பிண்டச்சனி இல்ல அறிவு இருக்கா நமக்கு? எங்கடா சந்தி
சந்தே சந்தே சந்தே. காணாமல் போனவர் பற்றி அறிவிப்பு. காலகண்டர் இல்லத்திலே வேலை செய்த சந்திரமதி என்ற பெண்மணியை கடந்த 5 நிமிடங்களாக காணவில்லை.
என்னடி போயிட்டு இருக்கு? என்ன பிறந்தவ அகத்துல அடுத்து என்ன வேலை இருக்குன்னு கேட்கறதா இல்லையா?
தெரியல என்னன்னு.
தெரியாதா? ஆசமா போறோம் புரியுதா?
பட்டுப்போல் கரைத்து முத்துப்போல் தெளிந்தது.
சாந்த சந்தன ஜவாது இந்த கையாலே, சாந்த சந்தன ஜவாது இந்த கையாலே, சனகருக்கு தலையில் வைத்து குணமாயே ஐயனே ஐயனே.
என்ன அம்பி, என்னடா என்னமோ அமைதி அடிக்கிறியே? என்ன நீ ஏதோ யோசிச்சுக்கிட்டு இருக்க, எனக்கு தெரியும்.
என்ன செய்யணும்?
உன்னை பத்தி விளக்கமாற எடுத்துருவாங்க.
சீக்கிரமா வாழ்வு எடுத்துட்டு வாடாம்பி.
மாமி மார்
எங்க கொண்டாந்து வைக்கிற? போ முதல்ல. அது என்னடா மாமி மாறுங்கிற?
மாமி
அது விளக்க மாறுடா அம்பி, மாமி மாறு கிடையாது. வர வர எனக்கு என்னவோ வாயிலே வந்துகிட்டு இருக்கு, என்னன்னு தெரியல.
சந்திரமதி சந்தி என்னன்னே என்னன்னே தெரியல.
இல்ல இல்ல, ஐயோ இவன் வந்து காது கேட்காத கூப்பிட்டதா அவன் நான் இல்லடி, என்னைய போட்டு இப்படி வதக்கிறாங்களே, என்ன செய்ய?
இல்ல இல்ல ஏன் புதுப்பட்டியிலக்கா இல்ல ஏன் புதுப்பட்டியில என்னன்னே தெரியல. முதல்ல பிள்ளைய காணாமனாங்க, அப்புறம் மொபைல காணாமனாங்க.
அட வாயை எப்படி சொல்றாங்க?
ஐயப்பா
அவங்க கூட சொல்றாங்க, புடிச்சிட்டு.
ராணியோட முறையா சொல்லி கொடுறா அப்படி.
ஆனா நீங்க ரெண்டு பேரும் நிக்கிறது நீங்க ஒண்ணும் தெரியாம நிக்கிற, அவனுக்கு என்ன பண்ண புரியாம அவன் நிக்கிறான்.
என்னப்பா
இதுக்கு பேர் என்னன்னு தெரியுமா?
அவன் என்ன சொல்றானோ அதை ஒண்ணு விடாம
தெரியலையே.
பார்த்துருக்கலாம். இதுக்கு பேரு பெருக்குமாறுன்னு பேரு.
சரி,
வீட்டுல இருக்கக்கூடிய அசுத்தங்களை எல்லாம் வெளியே தள்ளிட்டு வீட்டுல இருக்கக்கூடிய சகல செல்வங்கள், அஷ்ட ஐஸ்வர்யங்கள் இதுகெல்லாம் பெருகணும்னு அதுக்கு பேரு பெருக்குமாறுன்னு வச்சுக்கோங்க. இந்த பக்கம் பாருங்க, கூட்டி கூட்டி தேஞ்சு போயிடுச்சு. எப்பவும் தேஞ்ச பக்கம் பழக்க வழக்கமா அதை ஒதுக்கிடணும்.
பிடிக்கவே பிடிக்காது. ஆமா, நல்ல மாதிரி சொல்லித்தர.
இந்த பக்கம் புதுசா இல்லை, இது புதுசா இருக்கு பார்த்தீங்களா? இந்த புதுசுல இருக்க ஒரு சின்ன பிரச்சனை, தட்டி கொடுத்து வேலை வாங்கணும்.
என்ன பிரச்சனை? அதான் எனக்கு பிடிக்காது.
அதுதான் எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்.
இதுல
ஆமா, இப்படி ரெண்டு தட்டு தட்டிக்கிறேன், இப்படி திருப்பி பிடிச்சுக்கிறேன்.
உன்னைய வேலையை சொல்ல சொல்ல அதை மட்டும் சொல்றான்.
அப்பதான் வாட்டமா இருக்கும், வசமா இருக்கும். பிடிங்க.
கூட்டுறதுக்கா?
இன்னைக்கு நம்ம செய்ய போற காரியத்துல இன்னொரு 10 வருஷத்துக்கு நம்மளை ஏன்
ஏன்னா
நம்மளே தான் கேட்கணும்.
பின்பற்ற. ஆமா,
என்னமா நடக்கிறது?
ஆமாம், அது நான் முயற்சி பண்றேன்.
புரியுது இல்ல?
அதை எனக்கு நான் பிடிப்பேன்.
ஆமா, உற்சவமூர்த்தி அங்கே எப்படி வேலை செய்யறத போய் கேளுங்க.
சரி
அங்கே மண்டபப்படி, உங்க மண்டபப்படி நீங்க போய் நடத்துங்க.
அடே அடே அடே, ஏடா கபடி விளையாண்டுக்கிட்டு இருக்க?
எல்லாம் நீங்க மட்டும் விளையாடுற, நான் விளையாடுறேன்.
விளையாண்டமா? அவன் விளக்க மாத்தி எடுத்துக்கிட்டு இவனை அடிக்க வர நீ கபடி விளையாண்டுக்கிட்டு இருக்க. அவன் அடிச்சு விட்டு நீ வேடிக்கை பார்த்துட்டு இருக்கியாடா அவங்கள?
அவ வந்த வேகத்துக்கு ஒரு வேளை நான் சுதாரிக்கிறேன்னா என்ன நடந்திருக்கு தெரியுமா?
விளக்கமாத்த எடுத்துக்கிட்டு அடிக்க வந்தாவா?
தர்த்திரி அப்படி அடி தர்த்திரியம் நான் சொன்னேன். அப்படி அடி சொன்னேன். பாட்டு உனக்கு தர்த்திரிய மாதிரியா தெரியுது?
யாரை பார்த்து தற்கொலை?
சீ, அட போட்டு போட மாட்டேன். எதை பாம்பு இருக்கான்னு பார்த்தேன். நீ என்ன பண்ணிக்கிட்டு இருக்க? அவன் என்னை அடிக்க வர நீ பார்த்துட்டு உட்கார்ந்துருக்க.
புடுறா அவ கையில. அடியே சந்தி வா, புடி வாரு விட புடுறி புடுறி அத
அது எப்படி இப்படி நடிக்கிற?
இல்லம்மா, அவளுக்கு இந்த வேலை செஞ்சு பழக்கம் இல்லையா?
புடுறா அவ கையில.
இல்ல அவன் பாக்குறதுல இவனுக்கு என்ன பிரச்சனை?
நீ புடுறா அவ கையில. புடுறா இத புடுறா புடுறா அவ புடுறி. இந்த பாரு, இங்க வாடா, நீ வந்து வா.
அது ஏன் இதை அடிக்கிற மாதிரியே பிடிச்சுக்கிட்டு இருக்க? அங்க மேல
அடத்துக்காரி இந்த பாரு, முத்தையனுக்கு ஏதாவது ஒரு கல்யாணம் பண்ணி வைக்கலாம்னு எனக்கு ஒரு எண்ணம்.
எனக்கு என்ன முணு முணுன்னு இருக்கு.
சரி
என்ன
எத்தனையோ இடம் அலைஞ்சியும் பெண்ணே அமையல.
சரி
உன்ன மாதிரி ஒரு பதிவிரதா பாரு கோளால 10 அடி அடிச்சா அவனுக்கு அந்த தோஷம் நீங்கன்னு சொல்றான். அடி அவன் அடி
என்ன பண்ற? டேய், பப்ளிக் பிளேஸ்ல உட்கார்ந்து கக்கா போக கூடாது. எந்திரி போற, எந்திரி போற. அட எந்திரா.
விளக்கமாத்தால் அடிங்க, செருப்பால் அடிங்க, இதை வேணாலும் பண்ணுங்க.
பெருக்கடி பெருக்கடி சீக்கிரம் பெருக்கடி பெருக்கடி.
கொலக்கட்ட வேலை பார்க்கல.
ஐயா, நானும் 35 வருஷமா பெருக்கிறதுக்கு முயற்சி பண்ணிட்டு தான் இருக்கேன்.
அத கொண்டாந்து தூக்கி கொண்டாந்து ஏன்டா
அவளுக்கு
இதுக்கு மேல பெருத்தா நல்லா இருக்காது,
இனிமேல் நடக்கப்பா போகுது.
மாமி, அவளுக்கு இந்த வேலை செஞ்சு பழக்கம் இல்லையா?
நடக்காது.
வேற என்ன வேலை செஞ்சு பழக்கமா?
ஆமா, இல்ல இல்ல, நம்ம தெரியாத வேலையை செய்யணுமா இல்லையா? அதனால நீங்க இதை
ரத்துக்காரி
எனக்கு வேலை பார்க்க முடியாம தானே நான் அவளை கொண்டாந்து வச்சிருக்கேன்.
கையாலே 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 மாறுகள் கொண்டு வளர்த்த பெருக்கமும் நானே.
அன்னாருக்கு சாதம்.
பாத்துடா பாத்து, பொறுமை பொறுமை பொறுமையா பொறுமையா. எங்க அகத்துல இருந்து கொண்டாந்தது அது புதுசு. பழைய உலகம். என்னென்ன வேலை பார்க்கிறேன் அவன். பாத்தீங்களா நின்றுச்சு.
பத்தாக்கி குல் குத்தாக்கி டரப்பித்தான் டொரப்பித்தான் சங்கனி மங்கனி இவங்க சங்கு தானி
பாட்டு பாட்டு படிக்கிறாரு.
ஐயங்களையும் சகுந்தோளும் பிரிவு மாமு சட சடா சிவசி அடங்கி ஒடுங்கி இருக்க கடவுள் ஜெய் பத்திரகாளி மலையாள மந்திர காளி என் மந்திரத்திற்கு எதிர்கொண்டு ஓடி வா காளி அமினக்கி சிறுக்கு சொல்லி பிளேடு பக்கி கிண்ணம் தள்ளி மோக்கணும் டே பீரா சக்தி, ஏ சங்கு வருது, ஏ சேனஞ்சப்பி, ஏ ஜட்டி வீரா, வாயில போடா வாயில போடா வாயில போடா.
யாரு? ஏய், யார் இதெல்லாம்? இதெல்லாம் யாரு?
தூ, தூ, அட தூ.
சீ,
டேய்
எங்கடா துப்புற?
துப்புரா மாறியா போயிருந்தா
குப்பை தொட்டியாது
மந்திரம் சொல்லி பாட்டு. சந்தி மாமி, சந்தி மாமி, இங்க வாங்க.
என்னை பத்தி அவ குறை சொல்லிக்கிட்டு இருக்கா. உள்ள போய் போட்டு கொடுத்துருக்கா.
இல்ல உங்க ரெண்டு என்ன பிரச்சனை?
நான் தூக்கி பார்த்தேன்னா அதை அவ சொல்லி கொடுத்துருக்கான்.
இல்ல இல்ல என்ன பிரச்சனை உங்களுக்கு? தெரியாம கேட்கிறேன். இந்த அகத்துல நம்ம ரெண்டு பேரும் யாரு?
எந்த வார்த்தை?
இந்த மாதிரி ரெண்டு பேரும் ஆகணும்.
அடிமை. பணம் கொடுத்து வாங்கியிருக்கான், பொறுப்பு இல்லை. ஒரு வேலை செஞ்சு வந்தா நீங்க வாங்க உங்க சௌகரியத்துக்கு போய் நின்னுட்டு இருக்க.
இல்லப்பா,
வந்து கேட்கணும் மாமியாண்ட. ஒரு வேலை முடிஞ்சோடனே மாமி அடுத்து என்ன வேலை செய்யணும் வந்து கேட்கணும் மாமி கிட்ட.
என்னன்னு கேட்கணும். எப்படி
மகளிர் போட்டுக்கலாம்.
மாமி அடுத்து என்ன வேலை செய்யணும்?
என்ன அபி? என்னடா சொன்ன?
மாமி அடுத்து என்ன வேலை செய்யணும்?
இங்க வா.
மாமி அடுத்து என்ன வேலை செய்யணும்?
கையை அப்படி வைக்காம அடுத்து என்ன வேலை செய்யணும்னு கேளு.
அது என்ன வேலை செய்யணும்?
நீ அப்படியா சொன்ன? என்னைய வேலை செய்யணும்னு சொன்ன. என்ன சொன்ன? வச்சுக்கோ நீ. உன்னை சோறு போட்டு வளர்க்கறதே முத தப்பு.
நீயே விடு.
மாமி?
என்னம்மா நடிக்கிறேன்?
நானா
தம்பி
என்னம்மா இதெல்லாம் சும்மா என்ஜாய், நீங்க பார்த்து என்ஜாய் பண்ணிட்டு இருக்கணும், அவ்வளவுதான்.
ஜாக்கிரதையா ஜாக்கிரதையா இருக்கணும், புரியுதா?
அடே என்ன?
பக்கத்துக்காரி வா.
அதையாவது செய்.
இது வேற இடையில இடையில உள்ள
அதாவது தெரியாத வேலைகளை செய்து காண்பிப்பதா சொல்லி, டேய் போட போட, தெரியாத வேலைகளை செய்து காண்பிப்பதா சொல்லித்தான் வாங்கினேன்.
போட்டு கேக்குறீங்களா?
நீ லேசா குத்தி காட்டுறிமா.
எனக்காக நீங்க ஒண்ணு பண்ணுவீங்களா?
என்ன பண்ணுவ?
எப்பவுமே நான் தானே குத்திக்கிட்டு இருக்கேன், இன்னைக்கு மட்டும் நீங்க குத்துங்களே.
மாமி ஒரு வார்த்தை அவளை கூப்பிட்டு கேளுங்க, குத்தி பழக்கம் இருக்கான்னு.
என்னன்னு நீ ஏதோ ஒரு முடிவு பண்ணிட்ட, வாய் எதை முத முடுறான், எனக்கு தெரியும் உன் வேலையை பாரு.
இல்ல பொம்பளைக்குள்ள பொம்பளை பேசிக்கலாம்.
என் தங்கம்ல எனக்காக நீங்க ஒரு தடவை குத்தி காட்டுங்க. மாமா எப்படி குத்துறான்னு பாரு. அங்கதான் மாமா நிக்கிறா. மாமா குத்தன் மாதிரி யாருமே குத்த முடியாது.
அப்படியா? பாத்துருவோம்.
இதை புடிச்சுக்கடி.
எனக்காக ஒரு தடவை நக்குன்னு குத்துங்கடா.
ஆ.
மாமா குத்த போறா, எப்படி குத்துறா? ஏய், இந்த மாமா குத்துறத பாரு. முதல்ல
இதெல்லாம் நல்லா தான் இருக்கு. இதெல்லாம் நாங்கள் இப்படித்தான் செய்வோம், நாங்கள் இப்படித்தான்.
குத்த போற பாடுற
ஆமா ஆமா.
எல்லாம் ஜோரா கை தட்டுங்க. ஆத்துக்கார குத்த போறா.
ஆஹா. இதுல பிள்ளை இல்லைன்னு வருத்தம் வேற இவனுக்கு, மானம் கட்டவன். சரி பாப்பாட்டிலையாவது குத்துவானான்னு பாக்குறேன், இடமே தெரியும். ஏமா உன் வீட்டுலயும் இப்படித்தானா?
என்ன அம்மி,
தொப்புல கிழிச்சிருப்பானே,
அரிசி போய்
இடம் தெரியாம இப்படி
மதிக்கிற
தாத்தாவுக்கு வயதாயிடுச்சு. இந்த மாதிரிமா நல்லா குத்தி அரிசி வேறு தவிடு வேறு உமி வேற பிரிச்சிரு. ஏமி அரிசியை வாங்கி எச்சில் படாத வெங்கல குண்டால ஊற வச்சுக்கோ, புரியுதா? அகத்துக்காரி வா, கொஞ்சம் பால் குழம்பு சாப்பிட்டு வருவோம்.
என்ன
ஒரு கையினால் பாலமுதம் உண்டிருந்த கைகள் நோக, ஒரு கையினால் பாலமுதம் உண்டிருந்த கைகள் நோக, நெல் குத்த எந்த தங்கை மீதி வசமோ மரமுள்ள கம்பெனியோ மறைத்த நின்ற கையால் திருவுனக்கு எடுத்து கொத்த பிரம்மா அத்தனையோ ஒரு மகனை வீச்சை வைத்து உலக மகள் அல்லான் என்று அருமை மகன் ஜானகத்தில் சொத்தினால் மாண்டு விட்டானாரா. ஐயோ, நான் என்ன செய்வேன், என்ன செய்வேன்? கடவுளே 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 கடவுளே. ஐயோ, என்னடா ஆச்சு? ஏன்டா இப்படி அழற? இந்த வேலைலாம் எனக்கு தெரியாதே, தெரியாத வேலை செய்யறனே, ஏன்டா எனக்கு இம்சையை கூட்டுற?
உங்களை சொல்லி தப்பு இல்லை மாமி.
எனக்கு தெரியாதே.
உருளை கண்ட வரல விட்டு அப்புறம் குத்தது குறையுது.
காலகண்ட மாமா கருமாதிக்காக குத்துறோம் நெல்லு குத்துறேன்.
சாந்து பட்டு அவரு என்னன்னு தெரியல அவரு.
என்ன நினைச்சிட்டு இருக்க தாத்தா?
ஆமாமா
இந்த உலக்க இன்னொரு 4 தடவை தாத்தாவை அடிக்கக்கூடிய எண்ணம் வந்தது.
இல்ல ஆமா சரி.
இந்த உலக்க தேவையில்லை, தூக்கி எறிஞ்சிரு.
எப்போ உனக்கு உலக்க தேவையில்லை இந்த உலக்க மூத்தவரே பயந்தாரே.
ஒரு நாளைக்கு எடுத்து எடுத்து ஒரு எடுத்து.
சுவாமி, சென்று வருவதற்கு அடியாருக்கு உத்தரவு தாருங்கள் சுவாமி.
இந்த மாதிரிமா,
போயிட்டு போட்டு போயிட்டு இருக்கட்டும். நீங்க வாங்க வாங்க.
இந்த மாதிரிமா, வனாந்திரத்துல போய் உன்னுடைய குழந்தைய தகனம் செய்யறதுன்னா அங்க ஏதாவது பொருள் தேவைப்படும். என் மகத்துல அதெல்லாம் இல்லை. அதனால கிடுகிடுன்னு ஓடி போய் உன்னுடைய குழந்தை காலில் கயிற்று கட்டி இழுத்தெருவியோ எரிப்பியோ புதப்பியோ நேக்கு தெரியாது.
சிவ சிவா சிவ சிவா.
பொழுது புலல்வதற்கு முன்பாக இங்கு வர வேண்டும்.
வந்து செல்கிறேன்.
இல்லையே 1000 பொய் சொல்வதற்கு அறிகுறி.
இறைவா இறைவா இறைவா, வந்து செல்கிறேன் சுவாமி.
போகும்போது இந்த மாடங்களூர் உள்ள சரவணக்கெல்லாம் எடுத்துட்டு போறியா?
அப்படி சரி சுவாமி.
சந்தி, உன்னை என்னைக்கு வாங்கினாலும் அன்னையில இருந்து எனக்கு கண்ணூர் கண்ணு இல்லாம போயிடுச்சு.
சரி
நான் நல்லா நித்திரை பண்ற மாதிரி ஒரு தாலாட்டு பாட்டு ஒண்ணு பாடிட்டு போவோம்.
செல்கிறேன் சுவாமி, செல்கிறேன்.
பசப்பாந்தடி உன் குழந்தை ஒரு பழைய அருவாளும் ஒரு அதாவது பழுதடைஞ்ச கயிறு எடுத்துட்டு போனான். அங்க எங்கேயாவது போட்டிருக்கான, அதை பார்த்து தேடி எடுத்துன்னு வந்துரு.
வந்துடுறேன் சுவாமி.
புதுசு வாங்கிடலாம், பழுது கிடைக்காதே.
சரிங்க
புரியுதா? சீக்கிரம் வந்துடும். ஆசனம்.
ஒரே நீதோ ஒரே நீதோ சுடலை
போரேனிதோ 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 சுடலை.
சுடலை பாராய் விடுவீசது மண்ணும் நீயே தன் வீசுது. உன்னை பெற்று தன்னை சுட அன்னை வந்தேன். வந்தீர்களா வந்தீர்களா?